Welcome back to Master Gaming. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஃப்ரீ ஃபயர் இந்தியா அஃபிஷியலாக லான்ச் ஆக போகுதுங்க. அதுக்காண்டி என்ன பண்ணிட்டாங்கன்னா, பல யூடியூபர்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா பல விபிஎச் யூடியூபர்ஸ்க்கு வந்து கிஃப்ட் ஒன்று சென்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கிஃப்ட்டில் என்ன இருக்குது ஓப்பன் பண்ணி பார்க்குறோம், அதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போ ஃப்ரீ ஃபயர் இந்தியா அஃபிஷியலாக லான்ச் ஆக போகுது, அதெல்லாம் அப்டேட் அண்ட் ஈவெண்ட்ஸ்லாம் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியா பற்றி மட்டும் தான் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வீடியோ வந்து மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்காண்டி ஃபஸ்ட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் ஆல் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து ஃப்ரீ ஃபயர் இந்தியாவோட அப்டேட் வேணும்னு நினச்சிங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள். நான் தொடர்ந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஃப்ரீ ஃபயர் இந்தியா பற்றி மட்டும். சரி வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு சட்டப்பட்டு வீடியோ முடிச்சு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே thanks. ஏன்னு பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வந்து பல வீடியோஸ் இருக்குது. என்னோட வீடியோ கிளிக் பண்ணி பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியா பற்றி அப்டேட்ஸ் தாங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு தான் நம்மளோட ஃப்ரீ ஃபயர் இந்தியா எப்போங்க லான்ச் ஆக போகுது, எப்போங்க லான்ச் ஆக போகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சப்ஸ்கிரைபர் ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பாக்ஸில் கேட்டுட்டீங்க. கேட்டதோட கழுவி கழுவி ஊற்றுட்டீங்கன்னு கூட சொல்லாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பண்ணி பண்ணி வீணாக போயிட்டீங்கன்னு கூட சொல்லாங்க.
வெயிட்
பல ஈ ஸ்போர்ட்ஸ் பிளேயர்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் விட்டே போயிட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்குங்க ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ். சரி ரைட் விடுங்க, போனது போகட்டும் ஆனது ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியா பற்றியா நிறைய நியூஸ் வந்து லீக் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹிந்தி யூடியூபர் சரி தமிழ் யூடியூபர் சரி இதை பற்றி நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
இதில் ஒரு
ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன மாதிரி பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பல பிக் யூடியூபர்ஸ் வந்து இதை பற்றி ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கரீனா வந்து இதை பற்றி பேசினா பார்த்தீங்கன்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுக்குதாங்க யூடியூப்பில். அதை தான் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் வந்து இதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க அவ்வளோக்கும்.
ஸோ நீங்கள்
உடனே கேட்கலாம், நீங்கள் ஏன் போகிற போகிறீங்க, உங்கள் சேனல் காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா நம்ம சேனலில் போட்ட வீடியோ பார்க்குறது மொத்தம் நாலு பேர் தாங்க. நானே ரெண்டு தாட்டி பார்ப்பேன், இன்னும் ரெண்டு தாட்டி யாருன்னே தெரியல புதுசாக பார்ப்பீங்க. அவ்வளோ மட்டும் தான் வியூஸ் போகும். அது ஸோ அதனால் வந்து எனக்கு ஒரு பயம் இல்லைங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பிக் யூடியூபர் வந்து போட்டதுங்க. அந்த யூடியூபரோட வீடியோ கிளிப்ஸ்லாம் எடுத்து நான் வந்து உங்களுக்கு கலெக்ட் பண்ணி சரி ஓகே ரைட் விடுங்க.
போட்டு
இப்போ வந்து ஃப்ரீ ஃபயர் இந்தியா பற்றி அப்டேட்ஸ்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஒன்று ஒன்றா தெளிவாக கிடைங்க. ஃப்ரீ ஃபயர் இந்தியா வந்து மறுபடியும் லான்ச் ஆக போகுதுங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரியில் தாங்க லான்ச் ஆக போகுது. அப்படி இல்லைனா மார்ச் தேர்ட் வீக் செகண்ட் வீக்கில் கன்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா மார்ச்சில் லான்ச் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் மார்ச்சாக கூட இருக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரீ ஃபயர் இந்தியாவோட பிராண்ட் அம்பாசிடர் யாருன்னு உங்களுக்கு அப்சல்யூட்லி தெரியும்னு நினைக்கிறேன். யார் பார்த்தீங்கன்னா எம்எஸ்டி, அதாவது மகேந்திர சிங் தோனி தாங்க. உடனே சுனில் சௌத்ரி என்னாச்சுன்னா கேட்காதீங்க, எனக்கும் தெரியலங்க. பட் ஆனால் சுனில் சௌத்ரி பார்த்தீங்கன்னா ஒரு அட்வர்டைஸ் அம்பாசிடராக கூட இருக்கலாங்க. நம்மளோட பிராண்ட் அம்பாசிடர் வந்து மகேந்திர சிங் தோனிங்க. அதோட சேர்த்து தோனியோட சேர்த்து ஒரு கொலாபரேஷன் பண்ணியிருக்காங்க. தோனி கேரக்டர் ஒன்று வந்து வெயிட்டாக ஒன்று உள்ளார இறக்குறாங்க. அதோட தலை குளோவால்லாம் பார்த்துருப்பீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் எக்கச்சக்கமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பல we page பிளேயர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் ஒன்று கரீனா வந்து ரீசெண்டாக சென்ட் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக ரீசெண்ட் இல்லைங்க, முன்னாடியே சென்ட் பண்ணியிருக்காங்க. அதில் அந்த ஃப்ரீ ஃபயர் இந்தியாங்கிற பாக்ஸுங்க, அதுக்குள்ளே நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க ஃப்ரீ ஃபயர் இந்தியாவை பற்றி இன்ஸ்பயர் பண்ணி. ஸோ இப்போ வந்து நெக்ஸ்ட் நம்ம தான் அதான் பார்க்க போகிறோம் ஃபுல் அண்ட் ஃபுல். சரி வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ வந்து லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் நான் நெக்ஸ்ட் வீடியோ வரதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ ஃபயர் இந்தியா பற்றி வெறித்தனமான விஷயங்கள்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். இப்போ வாங்க நம்ம அந்த ஐட்டம்ஸ் என்னென்ன சென்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தெள்ள தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ரொம்பவே ஆர்வமாக இருக்குங்க. ஒன் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம மோக்கா கேரக்டர் வந்து இருக்குங்க. அந்த க்ரீன் கலர் ஃபேடில் பார்த்தீங்கன்னா அந்த மோக்கா கேரக்டர் கையில் வந்து என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கட்டை இருக்குங்க. எல்லாருக்கும் நல்லா தெரியும் நினைக்கிறேன். அந்த சப்பாத்தி கட்டையில் எத்தனை பேர் அடி வாங்கியிருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடு வந்து நம்ம எம்எஸ் தோனிங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நல்லா பர்பிள் கலரில் ஒரு பண்டில் போட்டிருக்காருங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பேட் ஒன்று வச்சுட்டு அப்படியே ஷார்ட் அடிக்கிற மாதிரி இருக்காருங்க. பார்க்குறது வந்து வெறித்தனமாக இருக்குது. பால் கூட ஏரில் இருக்குது. அந்த முனையில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியான்னு கூட எழுதியிருக்குங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சைடு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயரோட பழைய கேரக்டர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கெல்லி இருக்காங்க, அலாக் இருக்காங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் இருக்காங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோக்கோ கேரக்டர் இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அலாக் the best கேரக்டருங்க. ஃப்ரீ ஃபயர் வந்து ஓல்டு ஃப்ரீ ஃபயர் பிளேயர்ஸ்க்கு எத்தனை பேருக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த அலாக் கிவ்வே கொடுங்க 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 நிறைய யூடியூபர்ஸோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ பொறுத்த வரைக்கும் அலாக் தாங்க கெத்து. இப்போ வேணால் நிறைய கேரக்டர் வேணால் சொல்லலாம். பட் ஆனால் அப்போ பொறுத்த வரைக்கும் வந்து அலாக் தாங்க கெத்து.
சரி ரைட்டுங்க.
ரைட்டுங்க, உள்ளார என்ன இருக்கும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணால் free fire India K battle royale. அந்த கே வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி மொழிங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பே ஃப்ரீ ஃபயர் இந்தியான்னு மேலே எழுதியிருக்குங்க. வெறித்தனமாக இருக்குது. ஓப்பன் பண்ணோம்னா பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான பேக்கேஜில் இருக்குங்க. உண்மையிலே டீசெண்டான பேக்கேஜுங்க. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருக்குங்க. அந்த ஹெச்டி மேப் ஒன்று காட்டினாங்க பாருங்க, வெறித்தனமாக இருக்குங்க. அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரீ ஃபயர் இந்தியாவோட மேப் இருக்குங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கேரக்டர்ஸ் வந்து குதிக்கிறீங்க. இது வந்து இந்தியாவில் வந்து லான்ச் பண்ணுறதுனால இதுக்கு வந்து இந்தியான்னு தனியாக ஒரு மேப் ஒன்று இருக்குங்க. நிச்சயமாக அந்த இந்தியன் மேப் வந்து அப்கமிங்கில் கூட சொல்லலாம். ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் கூட போட்டிருக்கோம். ஸோ அதையும் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இதை ஸ்பாஞ்சை எடுத்துகிட்டு பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா இது இதில் வந்து மூணு ஐட்டம் சாரி பார்த்தீங்கன்னா நாலு ஐட்டம் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க.
அந்த எடுத்தோம்னா
எடுத்தோடனே ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம மகேந்திர சிங் தோனி கேரக்டர் ஒன்று இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டீ கப் ஒன்று இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னு சார் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு டீ ஷர்ட் ஒன்று இருக்குங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ரோல் மாதிரி ரோல் பண்ணி வச்சிருக்காங்க. அது வந்து வீடியோட கடைசியில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த டிஷர்ட்டை பார்த்தீங்கன்னா கிளாத் வந்து பார்த்துக்கிறது வந்து அருமையாக இருக்குங்க, வெறித்தனமாக இருக்குது. இந்த ப்ளூ கலர் கிளாத் வந்து பார்க்குறது வந்து சூப்பராகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியான்னு போட்டு கொடுத்துட்டாங்க. நம்ம ப்ளூ கலர் கிளாத் மட்டும் தான் எல்லாருக்கும் கிவ்வே கொடுத்துருக்காங்க போல. முன்னாடி பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் கிளாத் வந்து கொடுத்துருந்தாங்க. பிளாக் கலர் டிஷர்ட் ஒன்று கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் டிஷர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. உண்மையிலே சூப்பராக இருக்குங்க இந்த டிஷர்ட்டும் பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டீ கப் ஒன்றுங்க. அந்த டீ கப்பில் வந்து சைடில் வந்து ஃப்ரீ ஃபயர் இந்தியா, அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியா தாங்க கொடுத்து.
அப்புறம் இன்னொரு
முக்கியமான விஷயம் சொல்ல நினைக்கிறேன், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விபேஜ் பிளேயர்ஸ்க்கு மட்டும் தாங்க சென்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈ ஸ்போர்ட்ஸ் பிளேயருக்கு மட்டும் தான் சென்ட் பண்ணியிருக்காங்க, வேறு யாருக்குமே சென்ட் பண்ணல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டீ கப் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல கொஞ்சம் டிசைனபிளான டீ கப்புங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரானரியான டீ கப்புங்க. இதில் வந்து டீயை ஊற்றிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம்னா பார்த்தீங்கன்னா இதோட ஹாட்னஸ், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த சூடு வந்து குறையோ குறையாதுன்னு சொன்னாங்க. சூப்பராக தாங்க இருக்குது பார்க்குறது வந்து டிசைன் பார்க்குறதுக்கு சூப்பராக தாங்க இருக்குது உண்மையிலே. ஃப்ரீ ஃபயர் இந்தியா ஏன் இந்த மாதிரி டீ கப்பு இந்த மாதிரி டீ ஷர்ட் வந்து சென்ட் பண்ணிட்டு இருக்காங்க எனக்கு என்ன தெரியல. அப்டேட் சென்ட் பண்ணால் கூட பரவாயில்லைங்க, நல்லா இருக்குங்க. அதை விட்டுவிட்டு நிறைய ஐட்டம்ஸ்லாம் சென்ட் பண்ணிட்டு இருந்தா என்னடா நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நம்ம மகேந்திர சிங் தோனி கேரக்டர் ஒன்று இருக்குது பாருங்களா. அந்த கேரக்டருக்கு என்ன பவர்னு தெரியல. பட் ஆனால் வந்து கேமுக்குள்ள வந்து கேரக்டர் ஒன்று இருக்குங்க. அந்த கேரக்டரோட பவர் நிச்சயமாக வெயிட்டாக தான் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி ஒரு பண்டில் ஒன்று இருக்குங்க. அதே மாதிரி ஒரு க்ளோவால், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த க்ளோவாலில் வந்து தலைன்னு எழுதியிருக்குங்க. அந்த க்ளோவால் ஒன்று இருக்குங்க. இப்போ வந்து அந்த கேரக்டர் தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த கேரக்டரோட கையில் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டை பிடிச்சிருக்க மாதிரி இருக்குங்க. பட் ஆனால் இதில் வந்து பேட்டை சரி ரைட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேரக்டர், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பொம்மையை மினியேச்சரை எடுத்தோம்னு வைங்களேன், பார்க்குறது வந்து வெறித்தனமாக இருக்குங்க.
பேட்டை வந்து காணாங்க.
கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியா எக்ஸ் எம்எஸ்டின்னு போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து ஃப்ரீ ஃபயர் இந்தியாவும் பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனி சேர்ந்து ஒரு கொலாபரேட் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய கொலாபரேஷனுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து எம்எஸ்டியை வந்து தெரியாதவங்க யாருமே இல்லை.
மூளை முடுக்கு இன்டர்வியூக்கில் கூட எம்எஸ்டி வந்து கிரிக்கெட் பிளேயர் வந்து நிச்சயமாக தெரிஞ்சிருக்க வாய்ப்புங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கொலாபரேஷன் ஒன்று பண்ணாங்க. அதுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அப்சல்யூட்லி நல்லா தெரியும் நினைக்கிறேன். நம்ம சிஆர் செவன்ஸ் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டானியோ ரொனால்டோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலோக், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேமஸான கேரக்டருங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம மகேந்திர சிங் தோனி தாங்க ஃபேமஸ். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரியான கிஃப்ட்ஸ் எல்லாமே விபேஜ் பிளேயர்ஸ் மட்டும் தான் சென்ட் பண்ணுவாங்க. நார்மல் பிளேயர்ஸ்க்குலாம் யாருக்கும் சென்ட் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் இ ஸ்போர்ட்ஸ் பிளேயர் மட்டும் தான் சொல்லி சென்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது மேலே அந்த பிளாக் கலரில் இருந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மவுஸ் பேடுங்க. பார்க்குறது வந்து நல்லா தாங்க இருக்கும். ஹெச்டி பிரிண்டுங்க. இந்த தோனியோட கேரக்டரில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா அது ஒரு தலையாட்டி பொம்மை மாதிரிங்க, தலை ஆடிக்கிட்டே இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க இந்த மினியேச்சரை. சூப்பராக இருக்குங்க.
இது பார்த்தீங்கன்னா ஏதாவது
இந்த டிவி ஷோகேஸில் வைக்கலாங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. இந்த டிவி ஷோகேஸ் பிசி பக்கத்தில் அப்படி இல்லாமல் வீடியோட சென்டர் பாயிண்ட்டில் அப்படின்னு வச்சா நல்லா தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் கலர் கிளாத் நான் ஒன்று என்ன தெரியும்னு சொல்ல பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னா மவுஸ் பேடாங்க. அந்த மவுஸை வந்து அந்த இடத்துல வச்சு யூஸ் பண்ணலாமா? என்கிட்ட வந்து பிசிலாம் இல்லை, எனக்கு மவுஸ் பேடெலாம் என்னன்னே தெரியாதுங்க. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், அதை ஓப்பன் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா ஹெச்டி பிரிண்ட்டுங்க. பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியாவோட ஹெச்டி பிரிண்ட் வந்து அப்படியே பிரிண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. வெறித்தனமாக இருக்குது. We batch பிளேயர்ஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா கரீனா சைட்லேருந்து நிறைய கிஃப்ட் வந்து we batch பிளேயர்ஸ்க்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
சரி ஓகே
ரைட் விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதை ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதாங்க நம்ம மோகா கேரக்டர் கையில் சப்பாத்தி கட்டை இருக்குது பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா லாங்குவேஜஸும் இருக்குங்க. பட் இதில் எங்கே தமிழ் இருக்குன்னு நானும் தேடி பார்த்துட்டேன், எனக்கு இன்னும் சரியாக தெரில. உங்களுக்கு வந்து தமிழ் எங்கேயாவது இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது இந்த இடத்துல தமிழ் இல்லாதனால. ஃப்ரீ ஃபயர் இந்தியான்னு ஓப்பன் பண்ணுறீங்க, பட் ஆனால் தமிழ் லாங்குவேஜ் வச்சிருக்கலாம். ஆனால் தமிழ் லாங்குவேஜ் வச்சு இன்னொரு இமேஜஸ் ஒன்று எனக்கு ஷேர் பண்ணி கூட பார்த்தாங்க.
இமேஜ்
நான் அதுக்கப்புறம் பார்த்தேன், என்னடா தமிழ் லாங்குவேஜ் அதில் இருக்குது, பட் ஆனால் இதில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக வருத்தமாக இருந்ததுங்க. உங்களுக்கு தமிழ் லாங்குவேஜ் தெரிஞ்சதுன்னா நிச்சயமாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நிச்சயமாக தமிழ் லாங்குவேஜ் இருக்கணுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியாவுக்கு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம்.
ஏன்
நம்ம தமிழ் பிளேயர்ஸும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரீ ஃபயர் விட்டு வெளியே போயிட்டாங்க. ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் வரும் பார்த்தீங்கன்னா இப்போ free fire India return back வந்தால் மட்டும் தாங்க புது பிளேயர்ஸ்லாம் நிச்சயமாக வருவாங்க. அதே மாதிரி இந்த ஓல்டு பிளேயர்ஸ்லாம் கம் பேக் கொடுப்பாங்க எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் வந்து பழைய நிலைமைக்கு டாப்புக்கே போயிடுங்க.
அளவுக்கு.
நிச்சயமாக ஒரு வெறித்தனமான பேட்டில் ராயல் கேமிங்காக இருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியாக்காண்டி எத்தனை பேர் வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்கீங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கும் தெரியல. பிடிச்சிருந்தனா மறக்காமல் ஜஸ்ட் ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். லைக் பண்ணால் மட்டும் போதாதுங்க, பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆலில் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஃப்ரீ ஃபயர் அப்டேட் வந்து நொடிக்கு நொடி அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதையும் போய் பாருங்கள். Thanks for வாட்சிங். Tata, bye bye, see you again.